மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்களே முதல்ல நீங்க என் மண் என் மக்கள் யாத்திரையை வந்து நிறுத்துங்க. நாட்டு மக்களை வந்து ஏமாத்தாதீங்க. என்னுடைய கேள்விக்கும் என்னுடைய சவாலுக்கும் பதில் சொல்லுங்க. பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்தி அந்த ஒயிட் மணியை வந்து அரசு பணத்திலேயே வந்து ட்ரிபிள் மணியா மாத்துற வித்தையை வந்து பாஜகவுடைய மாநில மகளிர் அணி மாலினி ஜெயச்சந்திரன் அவர்களை வச்சு பாஜக இந்த வித்தியை செய்யதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஏற்கனவே மாலினி ஜெயச்சந்திரன் மீது வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி கருப்பு பணத்தில் வாங்கின சொத்து பத்திரங்களை வச்சு நாங்கள் ஏற்கனவே ஐடி ஆஃபீஸில் வந்து புகார் கொடுத்துருக்குறோம். இப்போ ரெண்டாவதா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியை வந்து மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க மகள் சிந்துஜா அவங்க மகன் சித்தார்த் இவங்க பேரில் ஆயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பான சொத்து பத்திரத்தை நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். பிளாக் மணியில் வாங்கின சொத்து. உங்களுக்கு உண்மையா நீங்க ஐபிஎஸ் படிச்சிருந்தா உண்மையா உங்களுக்கு ஐபிஎஸ் மூளை இருந்தா உண்மையா உங்களுக்கு ஐபிஎஸ் ஐபிஎஸ் படிச்சதுக்கான திறமை இருந்தா உங்களுக்கு தில்லு திராணி இருந்தா நீங்க உங்களுக்கு டைம் தர ஏழு நாட்களுக்குள்ள அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான சொத்து பத்திரத்தை உங்களோட கண்டுபிடிச்சி நீங்க நாட்டு மக்களுக்கு நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லையா நீங்க விட்டுருங்க. நாங்களே நாட்டு மக்களுக்கு காணொலி வாயிலா அந்த நிலத்தையும் சொத்து பத்திரத்தையும் நாங்க காமிக்கிறோம்.